அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் simple tamil facts. இன்னைக்கு எதிரிகள் நம்மை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள். இவங்களை எப்படி நம்ம இனம் கண்டு கொண்டு அவங்க கிட்டேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கிறது, இதுதாங்க. அதுக்கு என்ன ரெமெடி, ஈஸியான தீர்வு தான். அந்த சூட்சுமத்தை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு, இந்த பரிகாரம் சொல்கிறத விட ஒரு ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். இந்த சூட்சுமத்துக்கு நமக்கு தேவையானது எருக்கன், வெள்ளெருக்கன் இலை, ஒரு விநாயகர் படம், மாவிலை, ஒரு அகல், அப்புறமா வந்து பஞ்சுத்திரி, நல்லெண்ணெய், இவ்வளோதாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த எளிமையான பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு கேட்குறீங்களா? ஓகே, வெள்ளெருக்கன். நான் ஏன் வெள்ளெருக்கன் எடுக்க சொன்னேன் அப்படின்னா, வெள்ளெருக்கன் பொதுவாகவே விநாயகருக்கு எருக்கம் பூனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எருக்கன் செடினா அதை விட பிடிக்கும். இது வந்து ஒரு தெய்வ மூலிகை. வெள்ளெருக்கன் எல்லா இடத்துலையுமே இருக்காது. வெள்ளெருக்கன் ஒரு சில முக்கியமான இடத்துல தான் இருக்கும். அந்த வெள்ளெருக்கன் பூவை வெள்ளை கலரில் இருக்கும். அந்த இலை அதிலெல்லாம் நான் வந்து நம்ம விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணலாம். அவருக்கு அந்த பூவெல்லாம் சூட்டலாம். அதோட அந்த வெள்ளெருக்கன் இலையில தீபம் போடலாம். அதனால் உங்களுக்கு செல்வ கடாட்சம் கிடைக்கும். மகாலட்சுமிக்கும் பிடிச்சது எருக்கம்பூ, வெள்ளெருக்கம். ஈஸ்வரனுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கும் இந்த எருக்கம் பூவாலெல்லாம் அர்ச்சனை பண்ணலாம், அவருக்கு வைக்கலாம். அதோட சூரிய பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூ எருக்கம், வெள்ளெருக்கன். அதனால தான் சூரியனார் கோயிலெல்லாம் பாருங்கள், தலை விருட்சமே இந்த வெள்ளெருக்கன் தான் இருக்கும். சூரியனை கும்பிட்டா நம்மளுக்கு எதிரி தொல்லையே இருக்க மாட்டான். எப்படி சூரியன் சுட்டு எரிச்சிடுவார் அந்த மாதிரி. அதனால தான் வெள்ளெருக்கன் அடித்து நம்ம பூஜை பண்ண சொன்னோம். யாருக்காக? விநாயகரு விநாயகருக்காக இந்த பூஜை. விநாயகரை தான் நம்ம வழிபட போகிறோம். ஏன் விநாயகருக்காக இந்த பூஜை அப்படின்னு சொன்னேன்னா, விநாயகர் எல்லா தடைகளையும் தும்சம் பண்ணி விடுவார், வினைகளை அகற்றி விடுவார். முழுமுதற் கடவுள். எல்லா பூஜை செய்தாலும் நம் முதலில் விநாயகர் பூஜையைத்தான் முதலில் செய்வோம். அவருக்குத்தான் முதல் மரியாதை. அப்படிப்பட்ட விநாயகர் விக்னங்களை தீர்ப்பார். அவர் வந்து ஒன்பது நவகிரகங்களையும் தன்னுள் அடக்கியிருக்கார். ஒரு பாட்டு கூட வரும், பிள்ளையார் பாட்டு, ஒன்பது நவகிரகமும் அவருக்குள்ள அடக்கம் அப்படின்ற மாதிரி பிள்ளையார் பட்டி பாட்டு. அந்த மாதிரி விநாயகர் வந்து ஒன்பது நவகிரகங்களையும் உள்ளடக்கி இருக்கார். அவருக்கு வெள்ளருக்குன்னு ரொம்ப ரொம்ப விசேஷமான பூ. அந்த இலை, அந்த இலையில தீபம்லாம் போடலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ அந்த வெள்ளருக்கன் வச்சு தான் நம்ம இந்த ஈஸியான பரிகாரத்தை பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? அது அந்த எருக்கன் இலை இருக்கு இல்லையா, எருக்கன் இலை மட்டும்தான் நமக்கு வேணும். அதுவும் வெள்ளை எருக்கன் தான் நான் சொன்னேன், வேற எந்த எருக்கனும் எடுக்கக்கூடாது. ஒன்பது வகை எருக்கன் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை வெள்ளை எருக்கன். அந்த இலையை பறிச்சுட்டு வந்துருங்க, மஞ்சள் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடுங்க. கசக்கி சாறு எடுத்துக்கோங்க. இல்லையா மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, வெறும் சாறு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சாறை அந்த தண்ணிக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? பஞ்சுத்திரியை எடுங்க. எடுத்து அந்த சாறில் டிப் பண்ணுங்க.
ஃபஸ்ட் டைம் டிப் பண்ணி வெயிலில் காய வைங்க. அந்த மாதிரி ஒன்பது வாட்டி அந்த அந்த சாறில் அந்த சாறு கலந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை டிப் பண்ணி காய வைக்கணும். அந்த மாதிரி ஒன்பது முறை செய்யணும். ஏன்னா நவகிரக தோஷத்துக்காக, அந்த நவகிரகங்களை நம்ம வந்து வசப் பண்ணுறதுக்காக. காய வச்சிட்டிங்களா? தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அகல் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. மாவிலை, மாவிலை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மாவிலை எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த காற்றை சுத்தம் பண்ணும். அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கும். அதோட வாஸ்து குறைபாடை விரைவில் நீக்கும். மாவிலை இருந்தால் அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அந்த இடத்துல நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும். எப்படியாப்பட்ட கண் திருஷ்டி, அந்த இடத்துல எந்த கெட்டது இருந்தாலும், பொறாமை பொச்சரிப்பு என்ன இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கிடும். அப்படி சக்தி வாய்ந்தது தான் இந்த மாவிலை. அதனால தான் நம்ம கலசம்லாம் வைக்கும்போது கம்பல்சரி மாவிலை சொருகுவோம், அதை உள்ளே இன்சர்ட் பண்ணுவோம். மாவிலை தோரணம் கட்டுவோம். ஃபங்க்ஷன்லாம் நடந்தால், திருவிழா திருவிழாலாம் நடந்தால் பார்த்துருக்கீங்களா? ஃபுல்லாக அங்கங்கங்கங்கே அந்த மாவிலை தோரணம் கட்டியிருப்பாங்க. ஏன்? அதுக்கு தான். நிறைய பேர் வருவாங்க போவாங்க. எல்லாருடைய கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாரும் ஒரே மாதிரி சிந்தனை வச்சிருக்க மாட்டாங்க. அந்த தீய எண்ணம், தீய குணம், தீய அந்த கண் திருஷ்டி, பொறாமை, பொச்சரிப்பு எல்லாத்தையும் நீக்கிடும். அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ஸை கொண்டு வரும். அதனால தான் அந்த மாவிலையை அங்கெல்லாம் அங்கெல்லாம் வழியிலெல்லாம் ஏன்னா பார்த்துப்பீங்க, திருவிழா ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக மாவிலை தோரணம் இருக்கும். வீட்டிலேயே மாவிலை தோரணம் கட்டுறோம் வாசப்படியில், அதுவும் மெயினாக அப்படின்னா வாசப்படியில் தான் நம்மளோட தெய்வம் குடியிருப்பாங்க. நம்ம கேக் நம்ம சொல்கிற கேக் பேசுகிற அந்த அந்த தப்பான வார்த்தைகள் அவங்க காதுக்கு போகக்கூடாது அப்படின்றதுனால அந்த மாவிலை தோரணங்களை கட்டுவாங்க. அந்த மாவிலை தோரணம் நம்ம பேசுகிற அந்த கெட்ட வா கெட்ட சொ சொல் அந்த தீய தீயவையை அப்சர்வ் பண்ணிடும், நீக்கிடும், அவங்க காதுக்கு புக விடாது. அதனால தான் மாவிலை தோரணத்தை நாலு கிழமைனா கம்பல்சரி வீட்டில் கட்டுவாங்க. அதனால தான் இந்த மாவிலை தோரணத்துக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை. எங்கே பாருங்கள், ஒரு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக மாவிலையே தேடுவாங்க, மாவிலை தோரணம் கட்டுவாங்க. பிளாஸ்டிக்கில் விற்கிறதெல்லாம் வாங்கி கட்டாதீங்க, அதெல்லாம் ஒரு யூஸும் கிடையாது. அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாவிலையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மாலை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டுக்குங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இதை பூஜை ரூமில் செய்யக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமையில தான் செய்யணும். ஒரு உங்ககிட்ட ஒரு குட்டியாக விநாயகர் படம் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வந்து அப்படி எங்கன்னா ஓரமாக வச்சு உட்காந்துக்கோங்க. வேறு ரூம், பூஜை ரூமை தவிர்த்து வேறு ரூமில் எங்கேயாவது நீங்கள் செஞ்சுக்கோங்க. அன்றைக்கி தயவுசெய்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க. விநாயகர் படம் வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி இந்த அகல் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு தனியாக அகல், யூஸ் பண்ண அகல் இருக்கக்கூடாது, புதுசாக ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் என்ன பண்ணுங்கள், இந்த நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம டிப் பண்ணி காய வச்சுருக்கோம் இல்லையா திரி, அதை போட்டுக்கோங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் உக்காந்துக்கோங்க. இந்த மாவிலை தோரணத்தை விநாயகர் படம் இருந்தால் இல்லை விநாயகர் சிலை இருந்தால் குட்டியாக தான் இருக்கும் விநாயகர் சிலைலாம், அவங்களுக்கு அப்படியே மாலை மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு இப்போ நீங்கள் தீபத்தை எரிச்சு எரிய வச்சுட்டு நீங்கள் மனசார வேண்டுதல் வைக்கணும். என்னென்னு உங்களுக்கு இருப்பாங்க இல்லையா, கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள், நம்ம கூடவே இருந்து நல்லவன் மாதிரி பேசி நமக்கே குழி தோண்டுவான் பாருங்க. அவன் அவனை தான் முதல்ல நம்ம அவன்கிட்ட இருந்தால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். எல்லாரும் நம்ம சொல்லுவாங்க அவன் கெட்டவன், ஆனால் நம்ம நினைப்போம் அவன் தான் ரொம்ப ரொம்ப நல்லவன்ட்டு. கண்டிப்பாக எல்லா சொந்தக்காரில், ஃப்ரெண்ட்ஸில், தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல நம்ம கூடவே கண்டிப்பாக ஒரு கருப்பாடு சுற்றும். நம்ம தான், நமக்கு தான் தெரியாது, நம்ம தான் அந்த கருப்பாடு எது அப்படின்ட்டு who is the black sheep அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கருப்பாடை இடம் கண்டு கொள்ள வேண்டியது நம்மளோட கடமை. இல்லைன்னா நம்மளால் லைஃப்பில் என்றைக்குமே முன்னுக்கு வர முடியாது. அவன் சொல்கிறது தான் வேத வாக்குன்னு சொல்லி அவனை நம்பி நாசமாக போவோம். இது எல்லார் லைஃப்லேயும் நடந்திருக்கும், நான் பொய் சொல்லலை, நிஜமாகவே நடந்திருக்கும். ஒரு சிலர் வெளியில் ஆதங்கத்தில் புலம்புவாங்க, ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க, ப்ரிஸ்டர் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எவனாவது அவங்கள முதுகுல குத்திருப்பான், குத்தாமலாம் இருந்திருக்க மாட்டான். என்னடா இவங்க இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லாதீங்க, எல்லாம் எனக்கு அனுபவம் பேசுது. அதனால் விநாயகர் வினைகளை தீர்ப்பவர், எந்த தடை வந்தாலும் அதை அப்படி நொறுக்கி விடுவார். அப்படியாப்பட்டவர் விநாயகர், முழு முதற் கடவுள். ஈஸ்வரனுக்கு பிடிக்கும் அந்த வெள்ளை இருக்கன், சூரியனுக்கு பிடிக்கும், அதோட விநாயகருக்கும் நம்ம இந்த வெள்ளை நிலையில தான் இந்த விஷயம் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு இனிமேல் எதிரி தொல்லையே இருக்காது. அப்படி சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இந்த விஷயம். இப்போ விளக்கேற்றிட்டிங்களா? மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு அந்த எதிரியோட பேர் தெரிஞ்சால் அதை சொல்லி வேண்டிக்கோங்க, அவனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக சாமிகிட்ட சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. அப்படி உங்களுக்கு வந்து அந்த அந்த பர்சனோட பேர் தெரியல அப்படின்னா அந்த ஃபேஸ் ஞாபகம் இருக்கும் இல்லையா, அதை மனசில் வச்சுட்டு இவரால் எனக்கு இவங்களால எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, என்றைக்குமே அவங்க வந்து என் லைஃப்பில் என் பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது, ஏதாவது நீங்கள் வேண்டுங்க. அந்த எதிரியால் உங்கள் லைஃப்பில் நிம்மதி இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை மனசில் வரும் ஆயிரம் எண்ணம் வரும், வேண்டுதல் வரும். அதை வைங்க, அவராண்ட மனசார வைங்க. வச்சிட்டிங்களா? அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, எண்ணெய் திரி நல்லா எரியட்டும். எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த திரியோ அந்த எண்ணெயோ மறுபடியும் அடுத்து யூஸ் பண்ணலான்னு எடுத்து வச்சுக்க கூடாது. தூக்கி அப்படியே போட்டுடணும். கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா அந் இப்போ நீங்கள் விளக்கேற்றின அந்த விளக்கில் இன்னொருத்தர் வந்து விளக்கேற்றக்கூடாது. அது நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வழிபாடு எதிரி அழிக்கிற வழிபாடு, எதிரி கிட்டேருந்து உங்களை காப் கவசம் மாதிரி காப்பாற்றுற வழிபாடு. நீங்கள் ஏற்றுறீங்க இந்த விளக்கில் அப்படின்னா இன்னொருத்தர் வந்து அந்த விளக்கில் ஏற்றக்கூடாது. அதனால் அந்த விளக்கில் அந்த திரி எண்ணெய் எல்லாமே இது பண்ணிட்டோன்னே அதில் மீந்து இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கீழே கொட்டிடுங்க. கால்படாத இடமா பார்த்து கொட்டிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரின் தீய எண்ணங்களிலிருந்தும் உங்களை இந்த வழிபாடு காப்பாற்றும். அதோட அவங்க எண்ணங்கள் உங்களை இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், ஏதாவது நமக்கு நல்ல நல்ல விஷயம் அவங்க பின்னாடி இருந்து செய்வாங்க இல்லையா, அந்த நல்ல நல்ல விஷயங்கள் கூட நமக்கு பலிக்காது. அதையெல்லாம் உடைத்து எடுக்கும் சக்தி இந்த விளக்கிற்கு இருக்குது. அதோட உங்கள் மேலே கண் திருஷ்டி இருக்கும் இல்லையா, அந்த கண் திருஷ்டியையும் இந்த விளக்கு பரிகாரம் உங்களை காப் அதாவது காப்பாற்றும். நமக்கு கவசம் மாதிரி இருந்து இந்த விளக்கு பரிகாரம் நம்மளை காப்பாற்றும். அப்புறமா இன்னொரு விஷயம், இதை செஞ்சிட்டேன் செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு தயவு செய்து போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயே சொல்லாதீங்க. உங்களுக்கு பின்னாடியே கூடவே இருந்து குடி பறிக்கிறான் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தயவு செய்து சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா இப்போ நான் உங்களுக்காக இவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வரேன், எல்லாமே வேஸ்ட். வயலுக்கு இறைத்த நீர் புல்லுக்கும் பாயும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படின்னா ரகசியமாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நமக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த எதிரியாண்ட உட்காந்து மாட்டிட்டு அவஸ்தைப்படுறோம். நம்மளை அவன் வாழவும் விட மாட்டான், சாவும் விட மாட்டான். அப்படி நம்மளை கழுத்தை நெரிப்பான். ஆனால் நல்லவன் மாதிரி எதிர்க்க பேசுவான். நம்ம நினைப்போம் இவனா நமக்கு துரோகம் பண்ணுவான், இவனா நமக்கு இவன் நம்மளை நல்லா பார்த்துக்கிறான்னு, நமக்கு நல்ல விஷயம் மாதிரி நம்ம நமக்கு தெரியாத விஷயத்த கூட நமக்கு ஐடியா கொடுப்பான். இப்படி போ அப்படி போன்னு. கடைசியில் அவன் சொல்கிற ஐடியாவில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் போய் முட்டு சந்தில் போய் எங்கன்னா முட்டிக்க வேண்டியதுதான். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒருத்தன் எப்போ தானாக வந்து நான் எல்லாம் நல்லது என் உனக்கு நான் நல் உனக்கு நான் வெல்விஷர், உனக்கு நான் எல்லாம் நல்லதே சொல்கிறேன், உன்னை பற்றி தான் எப்போ நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்கிறானோ, தயவு செய்து அவனை நம்பாதீங்க. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன்.